அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்வாழ்விற்கான லால் கிதாப் பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். வீட்டில் மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் தேன் அல்லது குங்குமம் வைத்திருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். தினமும் காலையில் கொஞ்சம் தேன் சாப்பிடுவது நலம் தரும். விருச்சிக ராசிக்காரர்கள் அரச மரம் மற்றும் முட்செடிகளை வெட்டக்கூடாது. இவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பது நல்லது. விருச்சிக ராசிக்கு சிகப்பு நிற கர்ச்சீப்பும் டையும் அதிர்ஷ்டத்தை தரும். இவர்கள் பால் காய்ச்சும் பொழுது பொங்கி வடியாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இனிப்பு ரொட்டி செய்து சாதுக்கள், மகான்கள் போன்றவர்களுக்கு வழங்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் யாரிடமிருந்தும் எந்த பொருளும் இலவசமாக பெறாதீர்கள். அப்படி நீங்கள் பெற்றால் அதற்கு பதில் ஒரு பொருளேனும் கொடுத்து விடவும். செவ்வாய்க்கிழமை அன்று தேன், குங்குமம், சிகப்பு ரோஜா இவற்றை ஓடும் நீர் அல்லது கடலில் விட உங்கள் துரதிர்ஷ்டங்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் இஷ்ட தெய்வத்திற்கு சிகப்பு பூந்தி படைத்து வழிபட்டு வருவது வாழ்வில் வளத்தை சேர்க்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் சகோதரர்களின் மனைவியுடன் சண்டை இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூத்த சகோதரரிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமனுக்கு செந்தூரம் மற்றும் ஆடை சாற்றி வழிபட வறுமை, கடன், நோய்கள் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் இவை அனைத்தையும் செய்யும் பொழுது அவர்கள் வாழ்வு நலம் பெறும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.